Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மட்டன் கோலா உருண்டை சுவையில் வாழைக்காய் வச்சு நம்ம கோலா உருண்டை பண்ண போகிறோம். வாழைக்காவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணிக்குள்ளே போட்டு அவிச்சா ஒரு மாதிரி தண்ணியாக கொல கொலன்னு இருந்த மாதிரி இருக்கும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடேறின பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகமும் சோம்பும் எண்ணெயில் நல்லா வறுபட்டு வர்ற வரைக்கும் லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம நாலு வத்தல் ஆட் பண்ணிக்கிறோம். வத்தலும் கொஞ்சம் கலர் மாதிரி வர்ற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகா, வத்தலும் ஆட் பண்ணியிருக்கிறோம், பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறோம். காரத்துக்கு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை அப்படி முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு எட்டு பூண்டு பற்களையும் ஆட் பண்ணிக்கலாம். தோல்லாம் உரிச்சிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட போகிறோம். தேங்காய் ரெண்டு சில்லு எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி வெங்காயம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் வதக்குனா போதும். கோல்டன் கலராலாம் வதக்க வேண்டியதில்லை. ஒரு கையளவுக்கு பொரிக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா திரும்பியும் நம்ம அந்த எண்ணெயிலேயே வறுத்து விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து நல்லா ஆற வச்சுக்கிடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு அப்படியே எல்லாத்தையும் நம்ம மாற்றிட்டு தண்ணி விடாமல் நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் குழம்பு மசாலா தூளை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி விடாமல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. வாழைக்காவையும் ஆவியில் வேக வச்சு ஆற வச்சுருக்கிறேன். இப்போ அதை எல்லா தோலையும் நம்ம உரிச்சிக்க வேண்டியதான். இந்த வாழைக்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோ இல்லை கையை வச்சு மசிச்சு விட்டுட்டு நம்ம இந்த மசாலாவை ஆட் பண்ணால் கூட திட்டு திட்டுன்னு இருந்தாப்புல இருக்கும். அதனால் மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா அடித்து விட்டுட்டுனா ஒன்று போல் வந்துடும். நமக்கு உருண்டை பிடிக்கும் போதும் பிரியாது. இது கூட காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணி ஆட் பண்ணிடவே கூடாது. இந்த அரைச்ச பேஸ்ட்டை நல்லா கையில் தேங்காய் எண்ணெயை தடவிட்டு நல்லா ஒன்று போல் உருண்டை பிடிச்சி பிடிச்சி ஒரு பிளேட்டில் நம்ம அடுக்கி வச்சுக்கிட வேண்டியதான்.
இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுமே பொரிச்சு எடுக்கிற வேலை தான். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் சூடு ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எண்ணெய் சூடு ஏறின பிறகு நம்ம உருட்டி வச்சுருந்த இந்த வாழைக்காய் கோலா உருண்டையை ஆட் பண்ணி மிதமான சூட்லேயே தீயை வச்சு நம்ம புரட்டி புரட்டி போட்டு எடுக்கணும். உள்ள வரைக்கும் நல்லா வேகணும். அதனால் மிதமான சூட்டில் தீ இருந்தால் தான் நம்ம திருப்பி திருப்பி போடும்போது நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு மாறி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். எல்லாம் மாறி வந்த பிறகு நம்ம இதை எடுத்துட வேண்டியதான். சூப்பரான ஒரு வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆயிருச்சு. வாழைக்காய் இருக்கிற நேரத்தில் டெய்லி இந்த மாதிரி பொரியல் வச்சு சாப்பிடாம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. மசாலாவும் வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கோலா உருண்டையோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. சூப்பரான வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆயிருச்சு. நல்லா சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும் சைடிஷாக.